ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். A2Z market சேனல்லேருந்து நம்ம சென்னையில் சிட்டியில் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கோங்க. இப்போ ஒரு resale property தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து 2 இயர்ஸ் ஓல்டுங்க. இது சைட் எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து ஐயப்பன்தாங்கல்ல உங்களுக்கு வந்து ஆயில் மில் ரோடுக்கு ஆப்போசிட்டில் ஜட்ஜஸ் காலனி பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் தான். ஒரு 2 இயர்ஸ் ஓல்டு பில்டிங் தாங்க இது. இது வந்து 810 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1750 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பார்த்தீங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஸ்ட்ராங்கான கேட்டு தான். இது வந்து பார்க்கிங் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங் லேண்ட்ல உங்களுக்கு ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் சைஸ் பாருங்க, எவ்வளோ நல்லா பெருசாகவே இருக்கு. 10க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. இது என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. உங்களுக்கு அதுவுமே பக்காவாக இருக்கும். இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருப்போம். இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியராக இருக்குது. உள்ள என்ட்ரானோடனே இது ஹாலுங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. டைல்ஸும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிளாஸான லுக்கில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஹால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் ப்ளஸ் வந்து அட்டாச் டாய்லெட் இருக்கு. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நல்ல பிராண்டட் இதுதான் இருக்குங்க. இது வந்து கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வுட்ல தான் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்கு. வாங்க நம்ம போயிட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிச்சன் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம்ங்க. இந்த பூஜை ரூம் செட்டப்புக்கு இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா கஸ்டமர் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து அப்ராட்ல போய் செட்டில் ஆகுறதுனால இதை வந்து சேல் பண்றாங்க. அதனால தான் ஒரு 2 இயர்ஸ் ஓல்டில் சேல் பண்றாங்க. இது புதுசாக இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க போனீங்கன்னா 1 கோடி ரூபா சொல்லுவாங்க. இவங்க வாங்கின விலைக்கே கொடுத்துட்றாங்க. 93 lakhs தான், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவில் டோர் வந்து நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப்ல போட்டிருக்காங்க. செட்பேக்கும் போய் பார்த்துங்க எப்படி இருக்கு, ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ பார்க்கறது கிச்சன் தாங்க பார்க்க வந்திருக்கோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எல்லாமே ஒரு புதுசான ஒரு இதுதான் இருக்கு. லாஃப்ட்டும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. கபோர்டும் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குங்க. ஏன்னா இது ஒரு 2 இயர்ஸ் ஓல்டுன்னு சொல்லவே மாட்டாங்க, எல்லாமே புதுசான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம இருக்க 2 பெட்ரூமும் பார்த்துடலாம். மாடியில் இருக்க 2 பெட்ரூமும்.
இந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வுட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பால்கனி மாதிரி ஒன்று செட்டப் கொடுத்துருக்காங்க, போய் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் சூப்பராக குவாலிட்டியாகவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமு. நல்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. உங்களுக்கு ஷெல்ஃபு எல்லாமே கவர் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டும் வந்து நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட கடைசி பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான், நல்லா சூப்பரான குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Bharathi. Tata, see you, bye.